அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாள் எங்கிருந்தோ வரும் உணவு நிறுத்தப்படலாம். வாகனங்கள் ஓடுவதும் கப்பல்கள் மிதப்பதும் விமானங்கள் பறப்பதும் கூட நிறுத்தப்படலாம். உனக்கான உணவை நீ உருவாக்க பழகியிருந்தால் அதற்காக நீ அஞ்ச தேவையில்லை என்ற நம்மாழ்வாரின் வரிகளுடன் துவங்குகிறது இந்த காணொளி. இந்த காணொளியில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஏன் விதை பரவல் செய்ய வேண்டும் அப்படிங்கிற தலைப்புல தான் இன்னைக்கு பார்க்க போறோம். முன்னாடிலாம் விவசாயிகள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, தாங்கள் பயிரிடக்கூடிய பயிர்களினுடைய விதைகளை தங்களுடைய வீட்டிலே பராமரிச்சுட்டு இருந்தாங்க. அடுத்து விதைக்கும் பொழுது தங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விதைகளையே எடுத்து மறுபடியும் விதைச்சிட்டு இருந்தாங்க. தங்களிடம் இல்லாத விதைகளையும் தங்கள் நண்பர்களான அருகாமையில் இருக்கிற விவசாயிகளிடமிருந்து வாங்கியே பயிரிட்டு இருந்தாங்க. எல்லாருடைய கைகளிலும் விதைகள் பாதுகாக்கப்பட்டிருந்தது. அந்த கைகளில் இருந்த விதைகள் என்று கம்பெனிகளின் கைக்கு சென்றதோ அன்றே நம் நாட்டு ரக விதைகள் அழிய துவங்கிவிட்டது. இன்று ஏறக்குறைய 80% விதைகள் அழிந்து விட்டன. அப்படிப்பட்ட இந்த நாட்டு ரக விதைகளை மீண்டும் உருவாக்க வேண்டும், அனைவரிடம் கைகளிலும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற காரணத்திற்காக தான் இப்பொழுது விவசாயிகள் நாட்டு ரக விதைகளை விதை பரவல் செஞ்சிட்டு இருக்காங்க. இதற்காக விதை திருவிழா போன்ற திருவிழாக்களை நடத்தி பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளை அழைத்து அவர்கள் கைகளில் இருக்கக்கூடிய விதைகளை மற்றவர்களிடம் பகிர்ந்து விதை பரவல் செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம இந்த காணொளியில இந்த பெரிய சுரக்காய் பற்றி தான் பார்க்க போறோம். நல்லா பாருங்க, இந்த சுரக்காய் கிட்டத்தட்ட ஒரு 2.5 அடி நீளம் இருக்குது. அப்படி வரக்கூடிய சுரக்காய் தான் இது. இது அதிகமான பகுதிகளில் இல்லை. முன்னாடிலாம் பார்த்தோம் அப்படின்னா காடுகளில் எங்கே பார்த்தாலும் இதை பார்க்க முடியும். இப்போ ரொம்ப ரேர் ஆயிருச்சு. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய சுரக்காய் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த காயினுடைய விதையை எடுத்து நம் பள்ளியில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் கொடுத்து இந்த சுரக்காயை விதை பரவல் செய்ய போகிறோம். ஏன் விதை பரவல் செய்யணும் அப்படின்னா, இப்படிப்பட்ட ரக காய்கள் பயிர்களினுடைய விதைகள் எல்லாரிடமும் போய் சேரும் பொழுதுதான் இந்த நாட்டு ரக விதையானது பரவலாகும். ஒரே ஒரு பகுதியில் மட்டும் இதை விதைச்சு விதை பரவல் செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா, ஏதோ ஒரு இயற்கை சூழலின் காரணமாக மழை பொய்த்து போவதாலோ இல்லை அதிக மழை பொழிவின் காரணமாகவோ ஒருவரிடம் இருக்கக்கூடிய விதையானது அழிஞ்சு போயிடலாம். அப்படி அழிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த ரக விதையானது இல்லாமலே போயிடும். அப்படி இல்லாமல் இப்படிப்பட்ட விதைகளை எல்லாரிடமும் பகிரும் பொழுது ஒருத்தரிடம் அந்த விதை அழிந்து விட்டால் கூட நாம் பரவல் செய்த மற்றொரு பகுதியில் அந்த விதை வாழ்ந்துட்டு இருக்கும். அங்கிருந்து அந்த விதையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதற்காக தான் நாம் விதை பரவல் செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதற்காக தான் இந்த ஒரு சிறந்த முன்னெடுப்பை எடுத்து மாணவர்களிடம் கொடுக்கிறோம். அதிகமான மாணவர்களிடம் கொடுக்கும் பொழுது அதிக பகுதிகளுக்கு இது போய் சென்றடையும். நாட்டு ரக விதைகளை பாதுகாப்போம். நம்மிடம் உள்ள விதைகளை மற்றவர்களிடம் பகிர்ந்து நாட்டு ரகத்தை அழியாமல் நம் இயற்கையை பேணி பாதுகாப்போம். நன்றி.